ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர் குட்டை ரக மாடுகள் வந்து கன்றுக்குட்டி வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இப்போ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து திரு பாபா அண்ணா கிட்ட வந்து எப்போவுமே வந்து இந்த புங்கனூர் குட்டைக்கு வந்து விற்பனை வந்து இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. இவருடைய நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் இவர்கிட்ட வந்து மாடு வாங்கினாக்கா ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து 5 செம்மண் விசில் வந்து ஃப்ரீங்க. நீங்கள் பக்கத்துலேயே வந்து இருந்தனாக்கா பசு மாடு வாங்கினா காலையில் வந்து ஃப்ரீயாக வந்து கிராசிங் வந்து பண்ணி தருவாங்க. எப்போவுமே வந்து கால் பண்ணிங்கன்னா மாடுகள் வந்து இருந்துக்கிட்டே வருங்க. அனைத்து விதமான கலரில் வந்து இவர்கிட்ட கிடைக்கும். இந்த பியூர் ஒயிட்டு, பிளாக்கு இந்த மாதிரி காளைகள் வந்து எல்லா கலரில் வந்து கிடைக்குங்க. செவலு கலரில் வந்து புங்கனூர் குட்டை ரக கன்றுக்குட்டி வந்து இருக்குங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள், காளை மாடுகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இந்த மாடு வந்து வீட்டுக்கு வந்து வாங்கி வளர்த்தனாக்கா எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் வந்து எல்லாமே வந்து தீர்வு வந்து சொல்கிறாங்க. திருப்பதியா கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புங்கனூர் குட்டை ரக பால் தான் பார்த்தீங்கன்னா வந்து அபிஷேகம் வந்து பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. நீங்களும் வாங்கி மாட்டுக்கு வந்து வீட்டில் வந்து வளர்த்தீங்கனாக்கா கண்டிப்பாக வந்து நல்லது நடக்குதை வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வந்து இவர்கிட்ட வந்து மாடு வந்து வாங்கி வளங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த Vijaya Integrated Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.